வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் ஆன்லைனில் கேட்டிருந்த கேள்வி இது. ஒருத்தருக்கு அக்கௌண்ட் இருக்குது Bank இல், அவர் திடீர்னு இறந்துடுறாரு. அந்த அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது. அந்த பணத்தை அவர் இறந்த பிறகு ATM மூலம் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இது தவறான ஒன்று. அவருடைய சொந்த பணம் அது. அவர் இறந்தாலும் சரி இருந்தாலும் சரி அவர் தான் அந்த பணத்தை எடுக்கணும், மற்றவங்க எடுக்கக்கூடாது. ஸோ அவர் இறந்துட்டு பிறகும் அது அதே மாதிரி தான், அந்த பணத்தை அவர் தான் எடுக்கணும் இல்லையா, மற்றவங்க எடுக்கக்கூடாது. இப்போ அவர் இறந்தாவே என்ன ஆகும்னா, Bank அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, அந்த அக்கௌண்ட்டை நிறுத்தி வச்சுருவாங்க. ஸோ அந்த பணத்தை யாரும் எடுக்கக்கூடாது. ATM மூலமாகவோ மற்ற எந்த மூலமாகவோ யாரும் அந்த பணத்தை எடுக்கக்கூடாது. சரி, அந்த பணத்தை எப்படி தான் எடுக்கிறது? இந்த அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அந்த பணத்தை எப்படி தான் எடுக்கிறது? அதுக்கு அவர் Nomination பண்ணியிருந்தா, இந்த கணக்கு வச்சுருந்தவர் இறந்தவர் Nomination பண்ணியிருந்தால், யார் Nomination பண்ணாங்களோ, யார் பேரில் Nomination பண்ணாங்களோ அவங்க அதை கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது அவர் Nomination பண்ணாமையே விட்டுருந்தாங்கன்னா, யாரையும் Nomination அவர் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவருடைய வாரிசுகள் அந்த பணத்தை எடுத்துக்கலாம். சில சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அந்த ஃபார்மெல்லாம் கொடுத்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கலாம். அப்படி தான் செய்யணுமோ ஒழிய ATMல இதை எடுக்கிறதோ இல்லை வேறு அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ இது எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது சட்டப்படி குற்றம். இது சொல்கிறது இந்த வீடியோ பண்ணால், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.